கைது செய்து சிலையில் அடைப்பதாம் அரியலூர் மாவட்டம் காடுவெட்டி கிராமத்தில் அநியர் சங்கத்தின் மறைந்த தலைவர் மாவீரன் ஜெய குருவின் உருவச்சிலையை அமைச்சர் சிவசங்கர் உருவச்சிலைக்கு அமைச்சர் சிவசங்கால் மாலை அணியைச் செல்ல போது வன்னியர்களுக்கு எதிராக திமுக எழுத்து வரும் சமூக அநீதியை கண்டித்து வழக்கம் எழுப்பியதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஆன்புமணி சிங்காரவேறு சேனு ஆகிய மூவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர் திமுக அரசின் இந்த வன்னிய விரோத நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது கைது செய்யப்பட்டிருக்கும் மூவரும் தமிழக அரசின் சமூக அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்ததைத் தவிர வேறு எந்த தவறும் செய்யவில்லை அவர்களை அமைச்சர் சிவசங்கருடன் தன்னவர்கள் தான் பார்க்கியுள்ளனர் ஆனால் வாக்கியவர்களை விட்டுவிட்டு பாதிக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீதே காவல்துறை வழக்கு பதிவு செய்து கைது செய்திருக்கும் காவல்துறையினர் நியாயமாக நடத்தப்பட வேண்டும் ஆளும் கட்சியின் கைப்பாதையாக காவல்துறை செயல்படக் கூடாது பாட்டாளி மக்கள் கட்சி இத்தகைய அடக்குமுறைகளை எதிர்த்து மக்கள் கட்சி இத்தகைய அடக்குமுறைகளை எதிர்த்து வளர்ந்த கட்சி இத்தகைய அடக்குமுறைகளின் மூலம் ஒழிக்க விடலாம் என திமுக நினைத்தால் அது நடக்க பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கு எதிராக அடக்குமுறைகளை கட்ட்த்து விடுவதற்கு பதிலாக பண்ணிய மக்களுக்கு சமூக நீதி வழங்குவதையில் ஆர்வம் காட்ட வேண்டும்